மன்னன் ராஜேந்திர சோழனை தேடி எங்களுடைய பாரத பிரதமர் மோடி. அன்பானவர்களே, கங்கை வரை வென்று கங்கை சோழீஸ்வரத்தை அமைத்த கலைநயச் சோழன், கடாரத்தை வென்ற சோழேந்திர சிம்மன், சோழ பேரரசின் பெருமைகளை வானுயர உயர்த்திய பராக்கிரம சோழன், இப்படி ஆயிரம் ஆண்டுகளை கடந்து வெற்றிகளை குவித்து அறநெறியில் செங்கோல் பிடித்து பொற்கால ஆட்சி தந்த பொன்னியின் செல்வன் புகழ்மைந்தன் திரு ராஜேந்திர சோழன் ஜனித்த இந்நன்னாளில் அவருடைய மெய்கீர்த்தியை போற்றும் விதமாக எங்களுடைய பாரத பிரதமர் நவீன சிற்பி தூத்துக்குடி மாநகரத்திற்கு வருகை தந்து, மூன்று மன்னர்கள் ஆண்டிருக்கின்றனர், சேரன், சோழன், பாண்டியன். இந்த மூன்று மன்னர்கள் ஆண்ட நிலத்திற்கு வருகை தந்து எங்களை பெருமைப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் தூத்துக்குடியில் நவீன விமான நிலையத்தை மக்களுக்கு பரிசாக தந்து சோழ மாநகரத்திற்கு விரைந்து செல்ல இருக்கும் எங்களுடைய பாரத பிரதமரை வருக வருக என வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சியும், சாதாரண சாமானியன தொண்டனாகிய பாரத ஜனதாவின் மாவட்ட செயலாளர் புவனேஸ்வரி ஆகிய நான் அவருடைய பொற்பாதம் தொட்டு வருக வருக என எங்களுடைய பாரத பிரதமரை வரவேற்கிறேன். நன்றி.